மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடத்தும் தகுதி பெற்ற ஒரே கட்சி திமுக தான் என நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மதுரா செந்தில் தெரிவித்துள்ளார். திருச்செங்கோட்டில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் திருச்செங்கோடு நகர திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர், மண்டல நகரமைப்பு திட்டக்குழு உறுப்பினர் மதுரா செந்தில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய மதுரா செந்தில் இந்துக்களை பிளவுபடுத்த பாஜக முயல்வதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் திமுக வெற்றி பெற கட்சியினர் முழு மூச்சுடன் உழைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஏழாவது வார்டு திமுக செயலாளர் சுல்தான் ஷெரீப், மாநில வலைதள அணி பொறுப்பாளர் ரியா உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.